அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபோட்டோவில் இருக்காங்களே, இவங்களுடைய பேர் வந்து அஜி. இவங்களுக்கு முப்பது வயசு ஆகுது. இவங்க தக்கலை அருகே உள்ள குமாரபுரம் கன்று பிலாவிலை பகுதியை சேர்ந்தவங்க. இவருடைய கணவனின் பெயர் ரஜினின் மனோ. இவருக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இவர் தற்போது வெளிநாட்டில் பெயிண்டராக வேலை செஞ்சுட்டு வராரு. இந்த தம்பதிகளுக்கு பதினோரு வயதில் ஒரு மகளும் ஆறு வயதில் ஒரு மகனும் இருக்காங்க. கணவன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதால உள்ளூரில் இருக்கக்கூடிய அஜி வந்து ஒரு பட்டப்படிப்பு படித்த ஒரு பட்டதாரி என்பதால் நேரத்தை செலவிட பொழுதுபோக்குக்காக அவங்க ஃபேஸ்புக் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி நேரத்தை செலவிடுறதுக்காக பயன்படுத்த ஆரம்பித்த அந்த ஃபேஸ்புக் மூலமாக தான் அஜிக்கு அதே பகுதியை சேர்ந்த ரதீஷ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ரதீஷுக்கும் வந்து திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்து அவர் தனியாக தான் வசித்து வராரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளிநாட்டுக்கு அஜியோடைய கணவரான ரஜினின் மனோ வந்து போயிருக்காரு. ஆனால் அவரால் வந்து மறுபடியும் ஊருக்கு திரும்ப வர முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே ஏற்பட்டிருக்கு. அவர் போன நேரத்தில் கொரோனா வைரஸ் வந்திருக்கு. அது போக அவருக்கு அங்கேயும் சில பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ இதனால் அவரால் வந்து மறுபடியும் ஊருக்கு திரும்பி வர முடியல. கிட்டத்தட்ட நான் மூன்று மூணு நாலு வருடமாகவே அவர் வெளிநாட்டில் தான் வந்து தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி கணவன் வந்து தொடர்ந்து வெளிநாட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு வரதாலையும் உள்ளூரில் வந்து தனிமையில் இருக்கக்கூடிய அஜிக்கு உடல் சுகம் தேவைப்பட்டிருக்கு. அவங்களும் தனிமையில் இருக்கிறதாலையும் கணவனை பிரி கணவன் குழந்தைகளை விட்டு பிரிந்து தனியாக வசிக்கக்கூடிய ரதீஷுடன் வந்து அவங்களுக்கு பழக்கம் ஏற்படுத்தியதை தனக்கு சாதகமாகவும் அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. தன்னுடைய இரு குழந்தைகளையும் வந்து பள்ளிக்கு அனுப்பி வைத்த பிறகு வீட்டில் அவங்க தனிமையில் தான் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தன்னுடைய நண்பனான ரதீஷை வீட்டுக்கு அழைத்து உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. அது போக வெளிநாட்டில் இருந்து அவருடைய கணவரான ரெஜிலின் மனோ கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய்க்கும் அதிகமாக பணத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காரு. ஆனால் அந்த பணத்தை எல்லாமே அஜி தன்னுடைய கள்ளக்காதலுடன் சேர்ந்து ஜாலியாக அந்த பணத்தை எல்லாமே வந்து செலவு பண்ணிட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நினச்ச இடத்துக்கு போகிறதும் நினச்ச நேரம் வந்து தனிமையில் இருக்கிறதும் இந்த பணத்தை தண்ணியாக வந்து செலவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரெஜிலின் மனோவுக்கு இது தெரியாது. தன்னுடைய குழந்தை எதிர்காலத்துக்காக தன்னுடைய மனைவி பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சி தான் அவர் சம்பாதிக்கக்கூடிய அத்தனை பணத்தையுமே தான் மனைவியை நம்பி அவர் அனுப்பி வச்சுட்டே இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலேயும் அவங்க வந்து பணம் அனுப்பிச்சிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இனி நம்ம கணவன் வந்து வெளிநாட்டை விட்டு வரமாட்டான், அவனுக்கு வெளிநாடே தான் கதி, நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்துக்கணும், நம்மளுடைய காதலான ரஜீஷோட வந்து நம்ம புதுசாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜி வந்து திட்டமிட்டிருக்காங்க. இதுக்கு அவருடைய காதலான ரஜீஷும் சேர்ந்து உடந்தையாக ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கையை வாழலாம், நம்ம வந்து தக்கலையை காலி பண்ணிவிட்டு நம்ம பேசாமல் கேரளாவில் போயிட்டு ஒரு புதுசாக ஒரு வீடை வாங்கி அங்கே நம்ம சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்காக வந்து அஜி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அஜி வந்து மகளிர் சுய உதவிக்குழுவுடைய தலைவராக இருந்திருக்காங்க. ஸோ இந்த பதவியை வந்து அவங்க பயன்படுத்திட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருடைய வந்து நல்ல இனிக்க இனிக்க பேசி அவங்கள்ட்ட வந்து ரொம்ப ஒரு நல்லவ அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை வந்து உண்டு பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே வந்து நம்பியிருக்காங்க. அவங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் இவங்க முகம் சுளிக்காமல் செய்கிறத பார்த்துட்டு எல்லாருமே வந்து இந்த பெண்ணை நல்ல பெண் அப்படின்னு சொல்லி நம்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பெண்களோட ஆதார் கார்டு உள்ளிட்ட சில ஆவணங்களை வச்சு தன்னுடைய கள்ளக்காதலான ரஜீஷுடைய உதவியையும் வச்சு அவங்களுக்கு தெரிந்த தனியார் வ நிறுவனங்கள் எல்லாம் போயிட்டு அவங்க பேர்லேயே வந்து கடனை வாங்கி இவங்களே வந்து ஒரு சிம் கார்டையும் வாங்கி அந்த நம்பரை அந்த மெசேஜ் இவங்களுக்கு வர்ற மாதிரி எல்லாமே பார்த்துக்கிட்டு அவங்க பேர்லேயே வந்து நிறைய மோசடிகளையும் செஞ்சுருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து நமக்கு இன்னும் நிறைய பணம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி நம்ம வந்து மோசடி செய்கிறோம், இது கண்டிப்பாக ஒரு நாள் வெளியே தெரியதான் போகுது. ஆனால் அதுக்குள்ளே வந்து நம்மளால் எந்த அளவுக்கு வந்து பணம் நகைகளாக வந்து நம்ம சுற்றி இருக்கவங்ககிட்ட ஏமாற்றி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து அஜி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய உறவுக்காரங்கக்கிட்டையும் ப பணத்தை வந்து கேட்டிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி பேங்கில் வந்து என்னுடைய நகை இருக்குது, அது வந்து ஏலத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. ஸோ அதனால் அதை எப்படியாவது நான் மீட்டு எடுக்கணும், இப்போ கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி செய்யுங்க, ஒரு மூணு லட்ச ரூபா வந்து பணம் கொடுத்து உதவி செய்யுங்க, நான் அந்த ப நகையை மீட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நான் விற்றுட்டு அந்த அந்த பணத்தை நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி போய் வந்து கேட்டிருக்காங்க. அஜியோடைய உறவினர்களும் அவங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் எல்லாருமே என்ன நினச்சிருக்காங்கன்னா, சரி அவருடைய கணவர் வர வெளிநாட்டில் தான் இருக்கிறாரு, நல்ல வருமானம் வரும், கண்டிப்பாக வந்து இந்த பொண்ணு திருப்பி கொடுத்துருவா, பேங்கில் வச்சிருக்க நகையை தானே மீட்க தானே கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லாருமே வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அவங்க கேட்ட அந்த மூணு லட்ச ரூபா பணத்தை வந்து சில பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அதிலும் குறிப்பாக வந்து அஜி வந்து அவரோட படித்த அவருடைய கல்லூரி அவருடன் கல்லூரி படித்த கட்டிட கான்ட்ராக்டரான கிங்ஸ்லி அப்படிங்கிற நபர்கிட்ட போயிட்டு இதே மாதிரி ஒரு பொய்யை சொல்லி கிட்டத்தட்ட நாலஞ்சு லட்ச ரூபாயை வந்து வாங்கியிருக்காரு. அவரும் வந்து இந்த பெண் மேலே இருந்த நம்பிக்கையின் காரணமாக அவங்க கேட்ட அந்த நாலஞ்சு லட்சத்தையும் மூணு தவணைகளாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி தனக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள், சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் இப்படி எல்லார்கிட்டையுமே வந்து மோசடிகளை ஈடுபட்டு வந்திருக்காங்க. அந்த பணத்தை எல்லாமே மொத்தமாக சேர்த்து நம்ம வந்து கேரளாவில் நம்ம ஒரு தனியாக ஒரு வீடு வாங்கி அங்கே நம்ம வந்து குடிபெயரணும் அப்படின்னு சொல்லி அஜியும் சரி அவருடைய நண்பரான ரதீஷும் ரெண்டு பேருமே சேர்ந்து பக்காவாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க ஓரளவுக்கு எல்லாத்தையும் ஏ ஏமாற்றிட்டு ஓரளவுக்கு நல்ல பணத்தையும் சேர்த்துட்டாங்க. பத்தாத குறைக்கு அவருடைய கணவன் அனுப்புன ஐம்பது லட்ச ரூபா பணம் வேறு அவங்கக்கிட்ட இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேராக கேரளாவில் போயிட்டு பாறசாலை அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து ஒரு பெரிய வீட்டை வந்து பார்த்துருக்காங்க. அந்த வீட்டுக்கு வந்து எங்களுக்கு நாங்கள் இந்த வா இந்த வீட்டை வந்து நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த பத்திரம் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுடைய ஓனர்கிட்ட போயிட்டு அட்வான்ஸாக வந்து ஒரு ஏழு லட்ச ரூபாய பணத்தையும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அந்த வீட்டிலே வந்து அவங்க தங்குறதுக்கும் முடிவும் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இங்கே இந்த ஊருக்கு வந்துட்டு இந்த தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் அழைச்சிக்கிட்டு தன்னுடைய தாயார்கிட்ட நான் தக்கலை வரைக்கும் ஒரு சின்ன ஒரு வேலையாக இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் அழைச்சிட்டே வந்து போனவங்க. அப்படி தக்கலைக்கு போகணும்னு சொல்லிட்டு போனவங்க அங்கேருந்து தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் அழைச்சிட்டு நேராக கேரளா மாநிலம் பாறசாலைக்கே வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த அஜியோடைய அம்மா வந்து என்னடா வந்து ரெண்டு பேர குழந்தைகளை கூட்டிகிட்டு கடைக்கு போனால அவர் ஆளை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து தன்னுடைய மகளையும் பேர குழந்தைங்களையும் காணோம் அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் போய் வந்து புகாரும் கொடுத்துருக்காங்க. போலீஸாரும் வழக்கு பதிவு செய்து அஜியை வந்து தேடிட்டு வந்து வர வர தகவலை கேள்விப்பட்டு அதிர்ச்சியான அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, பெண்கள், அதுக்கப்புறம் அவருடைய உறவுக்காரங்க, அதுக்கப்புறம் அவருடைய நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து அவருடைய தாயார் வந்து தன்னுடைய மகளை காணலை அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்த பிறகு தான் அவங்க எல்லாருக்கும் இந்த செய்திக்கு போய் அவங்க எல்லாருமே அதிர்ச்சியாகி எல்லாருமே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தது போலீஸே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா இது அவங்க அம்மா வந்து மகளை காணுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது என்ன என்னை வந்து ஏமாற்றிட்டு தலைமறைவாயிட்டா அப்படின்னு சொல்லி இருபதற்கும் மேற்பட்டவங்க வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி போலீஸார் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு வந்து விசாரிக்கும் போது தான் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி அஜித் அஜய் கிட்ட வந்து ஏமாந்தோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து தெ தெரியப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து போலீஸார் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து தகவலையும் கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் ஏமாந்தவங்க யாருமே வந்து போலீஸார் வந்து நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணவே இல்லை. அவங்க எல்லாருமே வந்து அஜயை வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அஜய் எங்கே போயிருக்கா, எங்கே என்ன செய்கிறா அப்படின்னு சொல்லி கண்காணிக்கும் போது தான் அவங்களுக்கு கேரளா மாநிலம் பாறசாலை பகுதியில் அஜய் வந்து ஒரு வீட்டுக்கு வீட்டை வந்து வாங்க போகிறாங்க, ஏழு லட்ச ரூபா வந்து பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அது போக அங்கே போனதுமே வந்து ஒரு காரையும் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற எல்லா தகவலும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சில குறிப்பிட்ட ஆண்கள் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து நேராக அவங்க எல்லாருமே வந்து கேரளாவுக்கு போய் அஜி பாறசாலை பகுதியில் வாங்கியிருந்த அந்த வீட்டை சுற்றி லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்ணிவிட்டு கேரளா இருக்கக்கூடிய கேரளா போலீஸுக்கே வந்து இந்த தகவலை வந்து சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி இந்த பெண்ணு தக்கலையில் வந்து நாங்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்து வரோம், எங்களை எல்லாத்தையும் ஏமாற்றி இங்கே கேரளாவில் வந்து குடியிருக்கா, இவங்களை வந்து போலீஸில் வந்து நாங்கள் எங்கள் ஊர் போலீஸில் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே வச்சே வந்து பாறசாலை போலீஸார் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அஜியை வந்து கேரளாவில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த சமயத்தில் அவருடைய காதலன் வந்து வெளியே போயிருந்ததால் இந்த மாதிரி எல்லாருமே வந்து சுற்றி லாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சதுமே அவருடைய காதலன் வந்து அங்கிருந்து தலைமறைவாகிட்டார். ரிஜிஸ் வந்து தெரிய அங்கேருந்து யார் கண்ணிலையும் படாமல் அங்கேருந்து ஓடி போயிட்டார். அதுக்கப்புறம் அஜியை வந்து கைது செய்த கேரளா போலீஸார் வந்து தக்கலை போலீஸார்கிட்ட வந்து அஜியை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து த போலீஸாருக்கு போயிட்டு அங்கேருந்து அவளை வந்து அந்த பெண்ணை வந்து கூட்டிகிட்டு உள்ளூருக்கு கூட்டிகிட்டு வந்து தக்கலைக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து விசாரணை செய்யும் போது தான் அவங்க எப்படி எப்படி ஏமாத்துனாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி அங்கே போனாங்க, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, எல்லா தகவலையுமே வந்து அந்த அஜி வந்து போலீஸார்கிட்ட வாக்குமூலமாகவும் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் அவருடைய கணவனுக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர் ஃபாரின்ல இருந்து ஒரு வீடியோவை வந்து வெளியிடுறாரு. என்னால் வந்து இப்போதைக்கு உள்ளூரில் வர முடியாது, நான் என் மனைவியை நம்பி நான் ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் நான் பணத்தை கொடுத்து வச்சுருந்தேன், தயவு செஞ்சு அந்த பணத்தை எனக்கு மீட்டு தாங்க, என் குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கு அது ரொம்ப பேர் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து போலீஸுக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சு அவர் வந்து ஒரு வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்காரு. தற்போது இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த பெண்ணுடைய இந்த செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.